போன் வந்தாலும் வந்தது போனை கவனிக்கிற மாதிரி பெத்தவங்களை கவனிக்கிறது இல்லைங்க பிள்ளைங்க. பெத்தவங்க இல்லாமே இருந்துருவாங்க, ஆனா போன் இல்லாம இருக்கவே மாட்டாங்க.
பெரியவங்களை எடுத்து எறிஞ்சு பேசுறது இந்த காலத்துல ஃபேஷன் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அவங்க மனம் புண்படுன்ற வழியை யாருமே பார்க்கறது இல்ல. அம்மா அப்பா சரியா வளர்த்தா பிள்ளைங்க.
காதலிச்சு கல்யாணம் பண்ணது தப்பில்ல, ஆனா அதுக்கப்புறம் வரும் கஷ்டம் ரெண்டு பேரும் மட்டும் சுமக்கணும். உலகம் கைத்தட்டாத கல் தான் எரியும். காதல் அழகுதான், ஆனா அதுக்கு பின்னாடி கண்ணீர் ஒளிச்சு வச்சிருக்கோம். காதலிச்சு கல்யாணம் பண்ணதுக்கு தைரியம் வேணும், வாழ்க்கை நடத்த பொறுமை இன்னும் அதிகம் வேணும். பாட்டி அறிவுரை கூறினார்கள் என்றால் அதுல கண்டிப்பா அர்த்தம் இருக்குன்னு புரிஞ்சுக்கோங்க. போற இடத்துல உன் பொண்ணு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
மருமகள் மாமியாரை அவமதித்தால் அது அவளுடைய சொந்த தாயே அவமதிப்பதற்கு சமம். அதனால் மாமியார் மௌனமாக இருப்பதே நல்லது.
என்னடி பெண்ணா வளர்த்து வச்சிருக்க போற இடத்துல எப்படிதான் இந்த பெண்ணு பிழைக்குமோ தெரியலையே, இப்படி வாயாடுது. அவங்க மாமியார் பட போற கஷ்டம் இப்பவே என் கண்ணுல தெரியுது. நடக்கு கரலாம். விதியை நம்பி உன் அறிவை இழந்து விடாதே. விதியை நம்புறதை விட உன் அறிவை பயன்படுத்தி செயல்படு. நீ நடந்தால் அதுவே ஒரு பாரான். அகல இருந்தால் நிகழ உறவு, கிட்ட வந்தால் முட்டப்பகை. உறவுகளை ஒரு எல்லைக்குள் வைத்துக் கொள்வது நல்லது.
ஒரு பொண்ணு தான் வாழ்ற வீட்ல இருந்து சண்டை போட்டு பிரிஞ்சு அவ அம்மா வீட்டுக்கு போறானா, அவ அம்மா சரியா இருக்கணும். ஏன்னா அப்பதான் அவ அம்மா மறுபடியும் பொண்ணு வாழவும்னு சேர்த்து வைப்பா.
அகங்காரம் தலைக்கு ஏறிச்சுன்னா பெண்ணுங்க பண்ற காரியம் என்ன தெரியுமா? முதல்ல கணவனை பிரிஞ்சு போறதுதான். மாமியார் ஒரு வார்த்தை சொல்லிட்டா என்ன?
ஒரு பொண்ணு அம்மா வீட்டில் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இருந்தால் பரவாயில்ல, எட்டு வருஷமாக அங்கேயே இருக்கா. ஆனாலும் அந்த அம்மா பொண்ணுக்கு தனி வீடு பார்த்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி அம்மாக்கள் நல்ல
வெறுப்புக்கும் செருப்புக்கும் பெரிய வித்தியாசம் ஒன்று இல்லை. வெறுப்பான பேச்சே சில சமயம் செருப்பால அடிக்கிறதுக்கு சமந்தான. உங்கள் இதயத்தில் வெறுப்பை வளர்த்தால் உங்கள் வீட்டில் மகிழ்ச்சி நுழையாது. வெறுப்பு தீ போன்றது, அது மற்றவர்களை எரிக்கும் முன்.
Oh my dear, if you cultivate hatred, your mind will die. Your smile for. Oh my dear, if you cultivate hatred, your mind will die. Your smile for.
பல்வலி வரும்போது கிராம்பை இடித்து பொடி செய்து பல்லில் தடவினால் வலி குறையும். மிளகுத்தூளில் கிராம்பு எண்ணெய் கலந்து வலி இருக்கும் பல்லில் தடவி வந்தால் வலி குறையும். மோரில் சிறிது உப்பை சேர்த்து அதை ஐந்து நிமிடம் வாயில் வைத்திருந்து பின்பு கொப்பளிக்க வேண்டும். Patti vaithiyam. தலைவலி குறைய கற்பூரவல்லி இலை சாறு நல்லெண்ணெய் சர்க்கரை கலந்து சோது செய்து மெத்தமன சோ. மறக்க முயற்சித்து நிம்மதியை இழக்காதீர்கள். அதை அப்படியே விட்டுவிடுங்கள், காலம் மாற்றிவிடும். ஒரு பிரச்சனையின் ஆயுள் பெரும்பாலும் அதைவிட பெரும் பிரச்சனை வரும் வரதான். அன்பானவர்களுக்காக இறங்கி போவதும் தவறில்லை, நம் அன்பு புரியாதவர்களிடம் விலகி போவதும் தவறில்லை. எதையும் மனம் விட்டு பேசாதவரை எல்லாம் மன அழுத்தமே.
அன்பை பிச்சை எடுக்கக்கூடாது, அக்கறையை கேட்டு வாங்கக்கூடாது, காதலை கெஞ்சி பெறக்கூடாது, உணர்வுகளை புரிய வைக்கக்கூடாது. ஒவ்வொரு முறையும் அன்பை நிரூபித்துக் கொண்டே இருக்க முயற்சி செய்யாதீர்கள். அது
பெரியவங்க கேட்கிற கேள்விக்கு பதில் தெரியலன்னு சொன்னா இது கூட தெரியவில்லையான்னு கேட்கறாங்க. அப்படியே தெரிஞ்சு பதில் சொன்னா இதுக்கு இவ்வளவு விஷயம் தெரியுது, ஆனா ஏன் முன்னேறலன்னு கேட்கறாங்க.
நமக்கு மட்டும் ஏன் இப்படிலாம் நடக்குதுன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? பேசாம இருந்தா திமிருன்னு சொல்றாங்க, பேசிக்கிட்டே இருந்தா வாயாட்டின்னு சொல்றாங்க.
புது வருடம் பிறக்க போது நீங்க என்ன உருப்படியா ரெசல்யூஷன் எடுக்க போறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க பாப்போம். நான் எல்லாருக்கும் உண்மையா இருக்கணும்னு நினைக்கிறேன். அப்ப நீங்க?
புது வருடத்துக்கு கார் வாங்கணும், வீடு வாங்கணும், நகை நட்டு சேர்க்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்ம நோய் நொடி இல்லாமல் இருக்கணும்னு நினைக்கிறது இல்ல. முதல்ல இன்சூரன்ஸ் போடுங்க. அது உங்களுக்கும் குறைக்காத நாயும் இல்லை, குறை சொல்லாத வாயும் இல்லை. ஆக மொத்தத்தில் இந்த ரெண்டும் இல்லாத ஊரும் இல்லை. அதனால நம்ம வேலையை நம்ம பார்த்துக்கிட்டு போயிட்டே இருக்கணும். பாசத்திற்கும் தொல்லைக்கும் வித்தியாசம் தெரியாதவர்களிடம் நீங்க பாசத்தை காட்டாதீங்க, அது உங்களுக்கு குப்பையா தான் தெரியும். யாரையும் முழுசா நம்பி இருக்காதீங்க. பிள்ளைங்க வளர்ந்துட்டாங்கன்னா தலையில என்ன கொம்பா முளைச்சிருக்கு, எடுத்தெறிஞ்சு பேசுறது, திமிரா நிக்கிறது, என்ன சொன்னாலும் கேட்கறது இல்ல, இதெல்லாம் எங்க போய் முடியுமோ? வளர்த்த அப்பா அப்பாவை யார் என்னன்னு பார்க்காம அறிவு இல்லையான்னு கேட்கறது, இதெல்லாம் இந்த காலத்து பசங்க ரொம்ப சந்தோஷமா பண்றாங்க. தயவு செய்து அப்பா சா மனசை கஷ்டப்படுத்துற பிள்ளைங்க கண்டி பெத்தவங்களுக்கு தேவை உங்க காசு பணம் இல்ல, ஒரு நிமிஷம் அன்பா பேசுற வார்த்தையும் நீங்க கொடுக்குற மரியாதையும் மட்டும்தான். அதை மட்டும் தயவு செஞ்சு மறந்துடாதீங்க.